எல்லாருக்கும் வணக்கங்க. Lokesh Farms ல இருந்து நான் உங்கள் சாந்தல் லோகேஷ். போன வீடியோல சொல்லியிருந்த மாதிரி நம்ம உணவுக்காக வாங்கும்போது பழுப்பு முட்டை சிறந்ததா வெள்ளை முட்டை சிறந்ததா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உணவுக்காக நீங்க முட்டை தேர்வு பண்றப்ப அந்த முட்டை எப்படி இருந்தா சிறந்த முட்டைன்னு நீங்க ஒரு அளவீடு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த அளவீடு மாறும்னு நான் நம்புறேன். சரி, முதல்ல வெள்ளை முட்டையும் பழுப்பு முட்டையும் வேறுபடுத்துறது எது? அதாவது அந்த முட்டையில இருக்கிற என்ன விஷயம் வெள்ளை முட்டை பழுப்பு முட்டை அப்படிங்கிறத நிர்ணயிக்குது. வல்லுநர்களோட கூற்றுப்படி முட்டையோட நிறங்கிறது அந்த கோழியோட மரபணுக்களை பொறுத்தது, அவ்வளவுதான். வெளிர் காது மடலும் வெள்ளை இறகுகளும் இருக்கக்கூடிய கோழியா இருந்துச்சுன்னா அது வெள்ளை முட்டைகளை இடும். அடர்காதுகளும் சிகப்பு அல்லது அடர் நிற அல்லது கருப்பு நிற இறகுகளை இருக்கக்கூடிய கோழிகளா இருந்துச்சுன்னா அது பழுப்பு முட்டை இடும். அதனாலதான் நாட்டுக்கோழிகளும் சில சமயங்களில் வெள்ளை முட்டையை இடுது. நமக்கு கடைகளில் நாட்டுக்கோழின்னு சொல்லி தரப்படுகிற சில முட்டைகள் பழுப்பு நிறமா இருந்தாலும் அது நாட்டுக்கோழி முட்டையா இல்லாம இருக்குது. இந்த முட்டை நிறத்தை பொறுத்த வரைக்கும் வேற எந்த மருத்துவ மந்திர இராணுவ வியாபார ரகசியம் எதுவும் கிடையாது. ஓட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய நாம சாப்பிடக்கூடிய வெள்ளை மற்றும் மஞ்சள் கருக்கள் பெரும்பாலும் எல்லா முட்டைகள்லையும் ஒண்ணுதான். முட்டைகளோட எடை வேறுபடலாம், ஆனா அந்த முட்டைகளுக்கு உள்ள இருக்க சத்துக்களின் சதவீதம் கிட்டத்தட்ட எல்லா முட்டைகளையும் ஒரே மாதிரி தான் இருக்குதுன்னு விஞ்ஞானிகளே சொல்றாங்க. கோழி வாழ்ற சூழ்நிலை, அப்புறம் அது எடுத்துக்கக்கூடிய தீனி, இதை பொறுத்து அதனோட முட்டைகளுக்குள்ள இருக்கக்கூடிய சத்துக்களின் சதவிகிதத்துல கொஞ்சம் நஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். ஆனா அது வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடையாது. முட்டையோட நிறம், அந்த முட்டை சிறந்ததா, அந்த முட்டை சத்து மிகுந்ததா, அந்த முட்டை பாதுகாப்பானதா அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணக்கூடியதா இல்லை. பழுப்பு முட்டை வெள்ளை முட்டை ரெண்டுலையுமே தரம் குறைஞ்ச முட்டைகளும் இருக்குது, தரம் உயர்ந்த முட்டைகளும் இருக்குது. ஒரு கோழி வாழ்கிற இடம், அதோட உணவு முறை, அப்புறம் அந்த முட்டையை நம்ம சாப்பிடும்போது அது எந்த அளவுக்கு புதுசாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தான் அந்த முட்டையோட தரத்தை நிர்ணயிக்குது. முட்டைக்கு மேலே இருக்கிற ஓட்டோட நிறத்துக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரு முட்டைக்கோழி அது முட்டையிடும் அந்த காலகட்டத்தில் என்ன தீனி எடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த முட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய மஞ்சள் கருவோட நிறம் மாறுபடும். வெளிர் மஞ்சளாக இருக்கலாம், அடர் மஞ்சளாக இருக்கலாம், அல்லது சற்று ஆரஞ்சு நிறத்தில் கூட இருக்கலாம். சில வருஷங்களுக்கு முன்னாடி இங்கிலாந்துல ஒரு ஆய்வு நடத்தினாங்க. இப்படி ஆய்வு நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த ஆய்வில் பங்கெடுத்துக்கிட்ட மக்கள்கிட்ட யார்கிட்டையும் சொல்லலை. ஒரு பார்ட்டிக்கு வாங்குங்கிற மாதிரி வர வச்சு ஒரு குறிப்பிட்ட பண்ணையில் இருக்கக்கூடிய கோழிகள் இட்டிருக்கிற முட்டைகளை அந்த மக்களை வச்சே தேர்வு பண்ண வச்சாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க விருப்பப்படி வெள்ளை மற்றும் பழுப்பு முட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க உணவுக்காக தான் அந்த முட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த முட்டைகளை உடைச்சப்ப அதுக்கு உள்ள ஓட்டு மேலே இந்த நிறம் இருந்துச்சுன்னா மஞ்சள் கரு இந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு ஃபார்முலாவையும் வச்சு முடிவு பண்ண முடியாத மாதிரி தான் ஒவ்வொரு முட்டைகளோட மஞ்சள் கருவுமே அமைஞ்சிருந்துச்சு. கோழியோட வயிற்றுக்குள்ள கரு குழாய் வழியா பயணிக்கும் போது அதனோட வெள்ளை கருக்களுக்கு மேல முட்டையோடு உருவாகும். அப்படி உருவாகிறப்ப அந்த முட்டையோடுகளோட ஒன்னா கோழியோட உடம்புல இருக்கிற சில நிறமிகள் அந்த ஓட்டின் மேல படிகிறப்ப தான் முட்டைகளுக்கு பழுப்பு நிறங்கள் உருவாகுது. புரோட்டோபார்ஃபரின் அப்படிங்கிற ஒரு நிறமி பழுப்பு முட்டைகளோட ஓட்டு மேல இருக்குது. இது வெள்ளை முட்டையோட ஓட்டு மேல இல்லை. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஒரே வகையான உணவை சாப்பிட்டு ஒரே சூழ்நிலையில வளர்ந்த கோழிகள் இட்ட முட்டையில பழுப்பு மற்றும் வெள்ளை முட்டைகளை எடுத்து ஊட்டச்சத்து விஞ்ஞானிகள் மைக்ரோஸ்கோப்புக்கு கீழே வச்சு ஆராய்ச்சி பண்ணி சொன்ன முடிவுகளும் ரெண்டு முட்டைகளுக்கும் உண்டான ஊட்டச்சத்துல பெரிய மாற்றம் இல்லை அப்படிங்கிற விஷயம்தான். ஒரு முட்டைக்கோழி என்ன உணவு சாப்பிடுது, அது எப்படிப்பட்ட சூழ்நிலையில வளருது, முட்டை போடும்போது அதனோட மன அழுத்த நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தான் மஞ்சள் கருவோட நிறத்தையும் அதனோட சுவையையும் முடிவு பண்ணக்கூடிய அம்சமா அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த ஓட்டின் நிறங்களுக்கும் முட்டையில் இருக்கக்கூடிய சத்துக்களுக்கும் அந்த கருக்களோட சுவைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, முட்டையின் நிறத்தை பொறுத்து அதனோட தரத்துல எதுவும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த நிறத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு தரமான முட்டையை எப்படி தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கடைகளில் கிடைக்கக்கூடிய முட்டைகள்ல இருந்து இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம கவனிச்சு சிறந்த முட்டைகளை வாங்குறதுக்கு நம்ம ஊர்ல ஒரு ஒழுங்குமுறையோ அல்லது ஒரு குறியீடோ எதுவும் கிடையாது. ஆனால் வெளிநாடுகளில் இதற்காக சில லேபிள்ஸு, ஸ்டிக்கர்ஸு, குறியீடுகள்லாம் வச்சிருக்கிறாங்க. நம்ம அது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஊரில் இப்படி ஒழுங்குமுறை இல்லாமல் இருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு தான் நாட்டுக்கோழி முட்டை இல்லாத முட்டைகளை நாட்டுக்கோழி முட்டைன்னு அதிக விலைக்கு நிறைய பேர் விற்பனை பண்ணுறாங்க. அதே சமயத்தில் நாட்டுக்கோழி முட்டைகளை அதற்கு உண்டான அதிகப்படியான விலைக்கு வாங்குறதுக்கு பல பேர் தயங்குறாங்க. வெளிநாட்டு கடைகளில் முட்டை ட்ரே அட்டைகளில் வச்சு நமக்கு விற்பனை பண்ணுறப்ப அதுக்கு மேலே பெஸ்ட் பிஃபோர் டேட்டு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டிக்கர் அல்லது லேபிளில் அந்த முட்டை உற்பத்தி பண்ண கோழியோட வளர்ப்பு முறை பற்றியும் போட்டிருப்பாங்க. உதாரணமாக cage, barn, free range, natural இப்படி இருக்கும். நேச்சுரல் அண்ட் ஃப்ரீ ரேஞ்ச் அப்படின்னா கோழி ஃபேக்டரியில் தயார் பண்ணப்பட்ட கம்பெனி தீவனங்களை சாப்பிடாம இயற்கை உணவுகளை எடுத்துக்கிட்டு மேய்ச்சல் முறையில் வளர்ந்தது அப்படின்னு அர்த்தம். இந்த கோழிகள் மேய்ச்சலுக்கு போகிறப்ப இதுங்க மேலே வெயில் பட்டிருக்கும். இந்த கோழிகள் குப்பையும் மண்ணையும் கிளறி அதில் இருந்து புழு பூச்சிகளை சாப்பிட்ருக்கும் அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த கோழிகளோட முட்டைகள் வெள்ளையோ பழுப்போ எந்த நேரத்தில் இருந்தாலும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள நம்ம அதை சாப்பிட்டோம் அப்படின்னா அது சிறந்த முட்டைகள் தான். விஷயம் இதுதான். ஒரு வருஷத்துக்கு 300 பிளஸ் முட்டைகள் இடக்கூடிய அதிக முட்டையிடும் திறன் வாய்ந்த கோழிகளை இயற்கையான தட்பவெப்ப சூழ்நிலைகளில் மேய்ச்சல் முறையில விட்டு வளர்க்கும் போது அதுக்கு நோய் தாக்கம் ஏற்படக்கூடியது மிக எளிது. அதனால இது மாதிரி கோழிகள் எல்லாம் மேய்ச்சல் முறையில வளர்க்காம கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகளில் கூண்டு முறையில வளர்த்தெடுப்பாங்க. இப்படி அதிக முட்டையிடும் திறன் கொண்ட கோழிகள் எல்லாம் வெள்ளை காது மடலும் வெள்ளை இறகுகளும் கொண்டதா பெரும்பாலும் இருக்கிறதுனால அதனோட முட்டைகள் எல்லாம் வெள்ளையாக தான் இருக்கும். அதனால வெள்ளை முட்டைகள் அதிக எண்ணிக்கையில உற்பத்தி பண்ணப்படுது. அதனால வெள்ளை முட்டைகள் விலை குறைவாக கிடைக்கும். பழுப்பு முட்டை இடக்கூடிய கோழி வகைகள் முன்ன சொன்ன வெள்ளை முட்டை இடக்கூடிய கோழி வகைகளோட குறைவான முட்டையிடும் திறன் தான் கொண்டிருக்கும். அதனால இதனோட முட்டைகள் விலை அதிகமாக தான் இருக்கும். அது இல்லாம இந்த பழுப்பு நிற முட்டைகளை கொடுக்கக்கூடிய கோழிகளை கண்டிப்பாக கூண்டு முறையில தான் வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. மேய்ச்சல் முறையிலேயோ அல்லது மேய்ச்சல் பிளஸ் கொட்டகை முறையிலையோ நம்ம வளர்த்து முட்டைகளை எடுக்கலாம். அதனால கோழிகள் இந்த மேய்ச்சல் முறையில வளரக்கூடிய இந்த சிறப்பான வாழ்க்கைக்காக நாம கூடுதல் விலையை கொடுத்து அந்த முட்டையை வாங்குறோம். வெள்ளை முட்டைனா ஏதோ ஃபேக்டரியில உருவானது, ரொம்ப சீப்பானது, அதாவது மலிவானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே சமயத்துல பழுப்பு முட்டைகள்லாம் நாட்டுப்புற தன்மை கொண்டது, மண் வாசம் கொண்டது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் எதுவும் கிடையாது. கூண்டுகள் முறையில வளர்க்குறப்ப கோழிகளை நோய்கள் தாக்கத்திலிருந்து எளிதாக காப்பாற்றிக்கலாம். மேய்ச்சல் முறையில வளர்க்குறப்ப நோய்கள் தாக்கத்துக்கு ஆளாகாத இனமா பார்த்து நம்ம வளர்க்கணும். அதுல நமக்கு பழுப்பு முட்டைகள் எளிதாக கிடைக்கும். இவ்வளவுதான் விஷயம். அடுத்த முறை நீங்க கடையில பழுப்பு முட்டை வாங்குறீங்கன்னா அந்த பழுப்பு முட்டை அத்தனையும் நாட்டுக்கோழி முட்டை இல்ல, கலப்பின கோழிகளோட முட்டைகளும் அதுல இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வாங்குங்க. பழுப்பு முட்டை இடக்கூடிய கலப்பின கோழிகளின் முட்டை விலை பற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
நாட்டுக்கோழி முட்டை மற்றும் அதோட விலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற ஐ பட்டனை டச் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் வீட்டில் சமையல் உரிமை யார் கையில் இருக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புங்க. மேலும் விவசாயம் சார்ந்த கோழி மற்றும் மரம் வளர்ப்புக்கு நம்மளை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா ஒரு சிறந்த முட்டையை எப்படி தேர்வு பண்ணுவீங்க, அதுக்கு என்னென்ன அளவீடுகள் எல்லாம் கவனிப்பீங்க அப்படிங்கிறத கீழே நம்ம கருத்து பெட்டியில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.